நெல்லை பாளை அரசு சித்த மருத்துவக் கல்லூரியில் 2 நாள் தேசிய சித்த மருத்துவ கருத்தரங்கு பிப்ரவரி 6ஆம் தேதி தொடங்கியது. சித்த மருத்துவத்தில் பல்வேறு ஆராய்ச்சி வடிவமைப்பில் சமீபத்திய போக்குகள் மற்றும் நுட்பங்கள் என்ற தலைப்பில் 80க்கும் மேற்பட்ட சித்த மருத்துவ பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு மாணவர்கள், சித்த மருத்துவ வல்லுநர்கள், சித்த மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் தங்களின் ஆராய்ச்சிகளை இக்கருத்தரங்கில் சமர்ப்பித்தனர். இக்கருத்தரங்கை இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறையின் ஆணையர் மைதிலி கே ராஜேந்திரன் IAS சென்னையிலிருந்து காணொலி மூலம் தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் இக்கருத்தரங்கிற்கு சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை டீன் டாக்டர் ரேவதி பாலன் MD, Chennai Ramachandra மருத்துவமனை நோய் தொற்றுகளின் எபிடமாலஜி மூத்த ஆராய்ச்சியாளர் டாக்டர் விக்னேஸ்வரி BSMS MSc epidemiology கலந்து கொண்டு ஆராய்ச்சி மாணவர்களின் ஆராய்ச்சிகளை நடுவர்களாக தலைமையேற்றனர். மேலும் அரசு சித்த மருத்துவக் கல்லூரி பாளையங்கோட்டை முதல்வர் டாக்டர் MP Abdul Kader Jailani MDS வாழ்த்துரை வழங்கினார். துணை முதல்வர் டாக்டர் டி கோமளவல்லி MDS PhD வரவேற்புரை வழங்கினார். Doctor G Isakki Pandian, doctor A Muneeswaran, doctor A Rajarajeswari, doctor K Shyamala ஆகியோர் இந்த அறிவியல் மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர்களாக இருந்து இக்கருத்தரங்கினை வழிநடத்தினார்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.